வணக்கம் பெண் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற வீடியோவானது உள்புறம் மற்றும் வெளிப்புறம் பெயிண்ட் அடிக்கக்கூடிய நிலையில் உள்ளதை நம்ம பார்க்க போகிறோம். அதை ஃபுல்லாகவே நம்ம சுருக்கமாக சுருக்கி காண்பித்திருக்கிறோம். வெளிப்புறம் எப்படி இருக்கிறது, உட்புறம் எப்படியெல்லாம் நம்ம வேலை செய்தோம் என்பதை நாம் தெளிவாய் நாம் இந்த வீடியோவில் காணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் yehovah nissi paint நிறுவனத்தினுடைய அமைப்புகள் மிக அழகாக இருக்கின்றது. பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு மோசமாக இருக்கக்கூடிய இந்த பில்டிங்கை பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து ஃபுல்லாகவே உப்பளரி கெமிக்கல் அடிக்கப்பட்டு அதற்கு பிறகு புட்டி பார்க்கப்பட்டு அதற்கு பிறகு தேய்க்கப்பட்டு அதற்கு பிறகு ப்ரைமர் அடிக்கப்பட்டு அதற்கு பிறகு கலர் அடிக்கிறோம். இதெல்லாம் குறைஞ்சபட்சம் நம்ம கெமிக்கல் அடித்த பிறகு குறைஞ்சபட்சம் நான்கு மணி நேரமாவது காய வைக்க வேண்டும். காய வச்ச பிறகு தான் நம்ம அந்த வேலைகளெல்லாம் சரிவர செய்ய முடியும். பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் நீங்கள் தெளிவாக பார்க்குறீங்க. இதை நம்ம கட் பண்ணலை, தெளிவாக உங்களுக்கு வீடியோவை நாங்கள் காமிக்கிறோம். இதுதான் சாமி ரூமு. இது அதற்கு அடுத்தாற் போல் உள்ள ஒரு ஸ்டோர் ரூமு. இதையெல்லாம் நாங்கள் எந்த அளவுக்கு அழகாக நாங்கள் செய்கிறோம். இது பாத்ரூமில் உள்ள சீலிங் எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இதுதான் கிச்சன் பக்கத்தில் உள்ள ஒரு சின்னோண்டு வராண்டா மாதிரி உள்ள இடம் பின்பக்கம். அதெல்லாம் நாங்கள் எந்த அளவுக்கு தெளிவாக செய்கிறோம், எந்த அளவுக்கு அவுட்டரை பாருங்கள், எந்த அளவுக்கு பாசி பிடிச்சி போயிருக்கு. இதை எல்லாத்தையும் நாங்கள் சுத்தம் செய்து அதை சரிவர பெயிண்டிங் செய்து அதை எவ்வளோ குயிக்காக எவ்வளோ ஸ்பீடாக எவ்வளோ சீக்கிரமாக வேலை செய்கிறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒவ்வொன்றா அந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். பாருங்கள், இதெல்லாம் பேட்ச் ஒர்க்கு, சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பார்த்துருக்காங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா புதிதாக இந்த வேலையை நாம் செய்து முடிக்க வேண்டும். இதற்கான கால அவகாசம் எவ்வளவு, இதற்கு நாங்கள் எடுத்துக்கொண்ட நாட்கள் எவ்வளவு, எப்படி இருக்கு பாருங்கள். பாசி பிடிச்சி போய் இந்த பில்டிங்கை வந்து பார்த்திங்கன்னா மிக விரைவாக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆகிவிட்டது. இந்த பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், முகப்பு முகப்பில் உள்ள காம்பவுண்டு வால் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்க்குறீங்க. இதில் வாங்க, நாங்கள் வீடியோவில் சுருக்கலை, பெருசாக காமிக்கலை, இது உள்ளது உள்ளபடியாக நாங்கள் காமிக்கிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக பார்க்குறீங்க. முகப்பு ஓடு இருக்குது, அதுக்கு கீழே ஒரு டிசைன் இருக்குது, அதுக்கு மேலே கிராதி இருக்குது. இதெல்லாம் நாங்கள் எந்த அளவுக்கு படிக்கட்டை பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே மிக மோசமான, இது பெயிண்ட் அடிக்கவே இல்லை. இது வந்து கலாய் பைப்பு, கைப்பிடி சுவர் எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்க்குறீங்க.
இது எல்லாத்தையுமே நாங்கள் பாசியெல்லாம் சோண்டிட்டு அதற்கு பிறகு டேம் ஷீட் பிரைமர் ஒன்று கோட்டு அப்ளை பண்ணின பிறகு இரண்டு கோட்டு கலர் அப்ளை போடுவோம் பண்ணுவோம் பண்ணுவோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா எங்கெங்கெல்லாம் ஓட்டை பொக்க போகிற கிராக்குகள் இது எல்லாத்தையும் நாங்கள் கீறி விட்டுட்டு அதற்கெல்லாம் பட்டி வைத்து அதெல்லாம் நாங்கள் சரி பண்ணுவோம். பாருங்கள், இப்போ வந்து கெமிக்கல் அடித்து அதை சரி பண்ணிவிட்டு அதுக்கு பிறகாக பட்டி டச்சா பட்டி பார்த்து வருகிறோம். அதுதான் நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. பா பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சீலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரேமர் போட்டு அதுக்கு பிறகாக ஒயிட்டு போட்டுறாங்க. பாருங்கள், பேட்ச் ஒர்க்கெல்லாம் ஃபுல்லாகவே பட்டி பார்த்தாச்சு. சின்ன சின்ன ஒர்க்குகள் எல்லாவற்றையுமே நம்ம பட்டி போ போட்டுட்ருக்கோம். ஒரே வீடியோவில் எப்படி நாங்கள் இந்த வீடியோலாம் பார்க்குறோம்னா ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் தனித்தனியாக எடுத்து அதெல்லாம் நாங்கள் இணைச்சி காமிக்கிறோம். இவ்வளோ சீக்கிரமாக வேலையை முடிச்சிட்டாங்கன்னு நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம். இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது அடுத்த நாள் எடுத்த வீடியோ தான். சுத்தமாகவே நான்கு மணி நேரம் காய விட்ட பிறகு தான் நம்ம வந்து பட்டியெல்லாம் பார்த்துருக்குறோம். எந்த அளவுக்கு மோசமாக உள்ள இந்த வீட்டினை நம்ம எந்த அளவுக்கு புதுப்பிச்சு எப்படி கா காமிச்சிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் தெளிவாக பார்க்குறீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா ப்ரேமர் போட்டிருக்கோம். எல்லா பக்கமுமே கடப்பாக்கள்லாம் ஃபுல்லாகவே இப்போ ஃபஸ்ட்டு கலர் போடாமல் இருந்தது. இப்போ நாங்கள் எந்த அளவுக்கு அதெல்லாம் மாற்றி எப்படி டிஃப்ரெண்ட்டாக அழகாக செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத வீடியோவில் நீங்கள் தெளிவாய் காணலாம். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது. இதெல்லாம் ப்ரேமர் போட்டாச்சு. ப்ரேமர் போட்ட பிறகு இந்த பட்டி பார்த்ததெல்லாம் தேய்ச்சிட்டு மீண்டுமாய் நாம் ப்ரேமர் போட வேண்டும். ப்ரேமர் போட்ட பிறகு தான் நம்ம கலர் அப்ளை பண்ணுவோம். பாருங்கள், கலர் அடித்தாச்சு. ஒரு கோட்டு கலர் அப்ளை பண்ணியாச்சு. இது டார்க் கலர் தான், ரொம்ப சீக்கிரத்தில் மறையாது. ஆனால் அடுத்த ஒரு கோட்டை அடிக்கும்போது அது கவர் ஆகிடும். பாருங்கள், அடுத்த ரூமு, அடுத்த ரூமு, ஹாலு, சாமி ரூமு, அதெல்லாம் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். இதுக்கு ஒரு பார்ட்ரு வரும். பார்டர்லாம் போட்டோம்னா எந்த அளவுக்கு ஹை லுக்காக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். சீலிங், பாத்ரூம் சீலிங் எந்த அளவுக்கு கருப்பாக இருந்தது எல்லாத்தையும் மாற்றியாச்சு. அவுட்ரு பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு பாசி இருந்தது எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு ப்ரைமர் அப்ளை பண்ணியாச்சு. ப்ரைமர் அடித்து கொண்டிருக்கிற வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. எந்த அளவுக்கு மோசமாக இருந்த அந்த பில்டிங்கை நாங்கள் எந்த அளவுக்கு மாற்றிருக்கோம், பாசியெல்லாம் தேய்ச்ச பிறகு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இன்னும் அந்த செடி கொடிகள்லாம் அழிச்சிட்டு கீழேலாம் மோசமாக இருக்கக்கூடிய இது எல்லாத்தையும் மாற்றிடணும். பாசியெல்லாம் தேய்ச்ச பிறகு எப்படி இருக்குது பில்டிங் அப்படிங்கிறத பாருங்கள். அதற்கு பிறகு தான் அலசி விட்ட பிறகு தான் பில்டிங்லேயே கையை வச்சு பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு சுத்தமாக வேலையை செய்து தருகிறோம். yehovah nissi painting நிறுவனத்திற்கு பாருங்கள் எந்த அளவுக்கு பக்கா ஃபினிஷிங் பண்ணியாச்சு அப்படிங்கிறத பாருங்கள். yehovah nissi அப்படிங்கிற ஒரு பெரிய கம்பெனிக்கு நீங்கள் நல்லபடியாய் உங்களுடைய மேலான ஆதரவை தந்து கொண்டு, ஆண்டவரே மேலான ஆதரவை தந்து நீங்கள் எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து கொண்டிருக்கிறது ஒவ்வொருவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு பக்கா ஃபினிஷிங்கில் நாங்கள் வேலைகளை செய்து முடிக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்க்குறீங்க. வீடியோவில் எந்த அளவுக்கு பக்காவாகிட்டு பாருங்கள். பார்டர் கலர் எடுத்தாச்சு, வுட் பெயிண்டிங் பண்ணியாச்சு. அவுட்ரு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோட்டு கலர் அப்ளை பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ப்ரைமர் அப்ளை பண்ண பிறகு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். கீழெல்லாம் பட்டி போனது வந்ததெல்லாம் சரி பண்ணிவிட்டு அந்த காட்டெல்லாம் அழிச்சிட்டு எந்த அளவுக்கு சுத்தமாக செய்திருக்கோம் பாருங்கள். எலிவேஷன் ஃபுல்லாகவே ஒர்க் கம்ப்ளீட் ஆகிட்டுருக்கு. ரெண்டாவது கோட்டு போட்ட பிறகு மேலே பார்த்தீங்கன்னாக்கா பார்டர் கலர் எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு பக்கா ஃபினிஷிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். நீங்கள் எப்படி இருந்த வீட்டை எப்படி மாற்றிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். கொல்லை பக்கம் எந்த அளவுக்கு மோசமாக இருந்தது எல்லாவற்றையும் அதையும் மாற்றியாச்சு. சைடு சவர் அதையும் அடித்தாச்சு. சைடு பார்டர் கட்டியாச்சு. இதற்கு ஆன லேபர் பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்சம் முப்பது லேபர் தான். இது குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு நாள் வேலை ஆயிருக்கும். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வேலையை முடிச்சிருக்கிறோம், தெளிவாக முடிச்சிருக்கிறோம். நீங்கள் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளிங்கல் மெட்டில் தான் இருக்குது. எந்த அளவுக்கு பக்கா ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள், லைக் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நாம் விடக்கூடிய பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வந்தடையும். இது போன்ற தெளிவான வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெளிவடைந்து கொள்ளுங்கள். அந்த அளவுக்கு நாங்கள் பர்ஃபெக்டாக அந்த வேலையை செய்து முடிச்சிருக்கிறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற மேதா மேலான ஆதரவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பாருங்கள், பார்டரெல்லாம் கைப்பிடி சுவரெல்லாம் எந்த அளவுக்கு மோசமாக இருந்தது, எப்படி மாற்றிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். சைடில் உள்ள ஃபுல்லாகவே எல்லாத்துக்கும் பார்டர் எடுத்தாச்சு. பார்டர் எடுத்தோன்னா தான் ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். பில்டிங்கு இதுக்கு ஃபுல்லாகவுமே நம்ம தனியாக பெயிண்ட் அடிச்சிருவோம். பாருங்கள், முகப்பு எந்த அளவுக்கு நேச்சுரலாக அழகாக செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். எவ்வளோ பர்ஃபெக்டாக வேலையை முடிச்சிருக்கோம் பாருங்கள். சரிங்களா? பாருங்கள், கேட்டு அந்த படிக்கட்டு ஃபுல்லாக ஸ்டெப்ஸ் ரொம்ப அழகாக அடிச்சிருக்கோம் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.